எங்களை பொறுத்தவரையிலே மலையக விடுதலைக்கான ஒரே ஆயுதமாக நான் நம்புவது கல்வி. கல்வியால் மாத்திரமே நாங்கள் விடுதலையை பெற முடியும், முன்னோக்கிய சமூகமாக நாங்கள் முன்னோக்கி செல்ல முடியும் என்பதை நான் திடமாக நம்புகிறேன். ஒரு தோட்ட தொழிலாளியின் பிள்ளை இன்று ஒரு பிரதி அமைச்சராக நான் உங்கள் முன்னிலை பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் அது எமக்கு கல்வி கொடுத்த விடுதலை என்றுதான் நான் எண்ணுகிறேன். உலகத்திலே சோம்பேறிகளுக்கு எப்போதும் விடுதலையோ விமோச்சனமோ கிடையாது. உலகத்தில் வெற்றி பெற்றவர்களாம் உழைப்பாளிகளே. எனவே மலையக மக்களுக்கு உழைப்பை பற்றி யாரும் சொல்லிக் கொடுக்கவோ அதை பற்றி பாடம் எடுக்குமோ தேவையில்லை. ஏனென்றால் உழைப்பையும் மலையக மக்களும் பிரிக்க முடியாத வரலாறை கொண்டவர்கள் நாங்கள். காலநிலை மாற்றத்தை கூட இன்று சாதாரண மனிதர்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் எங்களுடைய மலையக பெண்கள் தன் வாழ்நாள் முழுவதும் மழையிலும் வெயிலும் நனைந்து காய்ந்து தங்கள் உழைப்புக்காக இருப்பவர்கள் எங்கள் மலையக சிங்க பெண்கள். உண்மையிலே இந்த நாட்டினுடைய சிங்க பெண்கள் யார் என்று கேட்டால் அது மலையக பெண் தான் என்பதில்லை, எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது, மாற்று கருத்து கிடையாது. 2023ஆம் ஆண்டு எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இதே மேடையில் வைத்துதான் மலையக மக்களுக்கான வேலை திட்டமான ஹட்டன் பிரகடனத்தை நாங்கள் வெளியீடு செய்து வந்தோம். அந்த வெளியீட்டிலே பல குறிப்புகள் சொல்லப்பட்டிருந்தன. அதில் ஒன்றுதான் மலையக தோட்ட தொழிலாளருக்கான சம்பள உயர்வு. எதிர்வரும் 10ஆம் தேதி அது உங்கள் கைக்கு கிட்டும் என்பதில் எவ்விதமான ஐயமும் கிடையாது, நிச்சயமாக கிடைக்கும். இதையெல்லாம் நடக்காது. இவர்கள் மேடை பேச்சுகளிலும் உரைகளிலும் மாத்திரமே மலையக மக்களை ஏமாற்றுகிறார் என்று ஏமாற்றியவர்கள் எங்களை பார்த்து கூறிய கூற்று. யாரு? எங்களை ஏமாற்றியவர்கள் எங்களை பார்த்து கூறிய கூற்று. மீண்டும் கூறுகிறேன், மிக விரைவிலே மலையக மக்களுக்கு காணி உரிமையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்து தேவையில்லை. அதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் இப்பொழுது முன்னெடுத்து வருகிறோம். நாங்கள் விமர்சனங்களை கண்டு அஞ்சுபவர்கள் அல்ல, நாங்கள் எமது மக்களுக்காக வேலை செய்பவர்கள். நிர்வாகங்களிலே அரசியல் தலையீடு என்பது கடந்த காலங்களிலே பரவலாக மலையகத்திலே பேசப்பட்ட விடயம். பாடசாலையில் நடத்த முடியாது, அதிபருக்கு அரசியல் தலையீடு, சாதாரண ஒரு கிராம சேவகருக்கு தன்னுடைய பணிகளை செய்ய முடியாது, அதிலும் அரசியல் தலையீடு, அபிவிருத்தி உத்தியோகத்தருக்கு தன்னுடைய பணியை செய்ய முடியாது, அதிலும் அரசியல் தலையீடு. ஆனால் இன்று தேவையில்லாத அநீதியான எந்த தலையீடுகளும் அரசு ஊழியர்களுக்கு நாங்கள் செய்வது கிடையாது. எங்களுடைய ஜனாதிபதியோ பிரதமரோ எங்களுடைய அமைச்சர்களோ எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ எவ்விதமான தேவையில்லாத அரசியல் தலையீடுகளை நாங்கள் செய்வதில்லை. ஆனால் மக்கள் எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். அவ்வாறு அந்த மக்கள் பணியை சரியான முறையில் செய்யாது அந்த மக்களுக்கு சேவை செய்யாமல் இருக்கின்ற அரச ஊழியர்களை பார்த்து கொண்டு எங்களுக்கு சும்மாவும் இருக்க முடியாது. மக்களுடைய அதிகாரத்தை சரியான முறையிலே அந்த அரச ஊழியர்கள் செய்கின்றார்களா என்று, செய்யாவிட்டால் சரியான முறையிலே செய்வதற்கு எங்களுடைய தலையீடு இருக்கும் என்பதை நான் நேரத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அரசியல் தலையீடுகளும் அரசியல் குறுக்கீடுயின் காரணமாக மலையகத்தில் எத்தனையோ திறமையானவர்கள், எத்தனையோ அதிபர்கள், எத்தனையோ கல்வியாளர்கள் தமக்கான வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய அரசாங்கம் யார் திறமையானவர்களோ, யாருக்கு வாய்ப்பு கிடைக்குமோ அதை நிச்சயமாக உறுதி செய்யும். அதில் எந்த விதமான அரசியல் தலையீடையும் நாங்கள் பார்க்க மாட்டோம் என்பதை நான் நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். போதையால் மிகவும் பாதிக்கப்படுகின்ற ஒரு சமூகமாக எமது மலையக சமூகம் காணப்படுகிறது. கடந்த காலத்திலே கூறினார்கள், நாங்கள் அந்த சாதனை செய்தோம், இந்த சாதனையை செய்தோம் என்று மார்தட்டியவர்கள் தான் மலையகத்திலே பல சாராய பார்களையும் திறந்து வைத்தார்கள். இந்த போதைக்கு எதிரான பாரிய வேலை திட்டத்தை நாங்கள் விசேடமாக மலையகத்துக்கு நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம். எனவே இந்த போதைக்கு எதிராக போலீசார் மாத்திரமோ அரச ஊழியர்கள் மாத்திரமோ இதை நிறுத்திவிட முடியாது. முழு சமூகமும் ஒன்றாக ஒற்றுமையாக இதற்கு எதிராக போராட முன்வர வேண்டும்.